சிலர் பணத்தை உருவாக்குவது எப்படி என்று கற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் சிலர் பணம் இருந்தும் ஏழையாக மாறுகிறார்கள். நான் உங்களிடம் ஒரு உண்மையான கதையை சொல்லப் போகிறேன். இது என் வாழ்க்கை. இது எப்படி நடந்தது? ஏன் நடந்தது? உங்களுக்கும் இது நடந்துவிடக்கூடாது. இந்த கதையை முழுமையாகக் கேளுங்கள். ஏனென்றால் இது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு பாடமாக இருக்கலாம். நான் பிறந்தது ஒரு நடுத்தர குடும்பத்தில். எங்கள் வீட்டில் பணத்திற்கான குறைபாடில்லை. ஆனால் அதிக பணமும் இல்லை. என் அப்பா ஒரு நல்ல வருமானம் உள்ளவர்தான். எனக்கு நல்ல பள்ளி, நல்ல நண்பர்கள் எல்லாமே இருந்தது. வாழ்க்கை சாதாரணமாக ஓடிக்கொண்டிருந்தது. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் எனக்குப் புரியவில்லை. என் அப்பா எவ்வளவு சம்பாதித்தாலும் மாத இறுதியில் எதுவும் மிச்சம் இருக்காது. எப்பொழுதும் ஒரு ரகசியமான போராட்டம். என்னுடைய அந்த காலகட்டத்தில் எனக்கு எந்த கவலையும் இல்லாததால் இது எதுவும் எனக்கு புரியவில்லை. நான் வளர்ந்தபோது என் வீட்டில் ஒரு நம்பிக்கை இருந்தது. நல்ல வேலை, நல்ல சம்பளம், வாழ்க்கை செழிக்குமே என்று எல்லோரும் சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். நானும் அதை நம்பினேன். ஏனென்றால் அந்த மாதிரி வேலை இருந்தால்தான் பாதுகாப்பாக இருப்போம் என்ற எண்ணம் இருந்தது. படிப்பு முடித்தவுடன் நான் ஒரு பெரிய நிறுவனத்தில் வேலைக்குப் போனேன். முதல் மாத சம்பளம் கிடைத்தபோது என்னை விட சந்தோஷமானவன் யாருமே இல்லை. ஆனா அதுவும் மாத முடிவில் ஓய்ந்துவிடும். அப்போதான் எனக்குப் புரிந்தது, பணத்தை சம்பாதிக்கலாம். ஆனா அதை காப்பாற்ற முடியவில்லை என்றால் அது எதற்கு? நான் என்ன செய்தேன் தெரியுமா? நண்பர்களோடு போய் புத்தம்புதிய காரை வாங்கினேன். ஒரே ஒரு மாத சம்பளம்தான் இருந்தாலும் கடன் வாங்கி அந்த காரை வாங்கினேன். அந்தக் காரில் செல்லும் தருணங்கள் அதிரடியா இருந்தது. ஆனா சில மாதங்களில் EMI ஆரம்பம், வட்டி ஆரம்பம், அந்த காரால கஷ்டம் ஆயிடுச்சு. அதுலதான் நான் முதல் தவறு செய்தேன். பணத்தை எப்படி இயக்கணும் என்பதை புரியாமலே செலவழிக்க ஆரம்பித்தேன். பணத்தை சம்பாதிக்கிறது முக்கியம்தான். ஆனால் அது எங்கே போகிறது என்பதையும் கவனிக்கணும். நான் சில மாதங்களில் புரிந்து கொண்டேன், எவ்வளவு சம்பாதித்தாலும் அது போய்விடும். ஆனால் நான் என்ன செய்யவில்லை தெரியுமா? நான் ஒரு நல்ல பொருளாதார பழக்க வழக்கங்களை உருவாக்கவில்லை. ஏதேதோ செய்து அதில் எல்லாம் தற்காலிக மகிழ்ச்சியை மட்டுமே அடைந்தேன். அந்தக் கடன், இந்தக் கடன், நாளடைவில் மாதம் முடியும் முன்பே என்னுடைய முழு சம்பளமும் போய்விடும். நான் ஒரு பெரிய தவறு செய்தேன், முதலீடு செய்யவே இல்லை. அப்படியென்றால் என்ன என்று கேட்பதற்கே சங்கடப்பட்டேன். பணம் சம்பாதிப்பது எதற்காக, நன்கு அனுபவிக்க வேண்டும் என்ற கண்ணோட்டத்தில் இருந்தேன். பலர் என்னிடம் பணத்தை சேமிக்க சொன்னபோது கூட நான் அதை காதில் வாங்கவில்லை. நான் சம்பாதித்த பணத்தில் ஒரு பங்கு கூட பொருளாதார வளர்ச்சிக்கு போகவில்லை. நான் வாங்கியது ஆடைகள், கடன், சொகுசு விடுமுறைகள்.
ஆனால் என்னுடைய நண்பர்கள், அவர்கள் சிறிய அளவில் முதலீடு செய்ய ஆரம்பித்தனர். ஒரு சிலர் நிலம் வாங்கினார்கள், சிலர் சிறிய பிசினஸ் ஆரம்பித்தார்கள். நான் மட்டும் எதையும் செய்யவில்லை. நண்பர்களே, 10 வருடங்கள் கழித்து நான் என்னை கண்டுபிடிக்க முடியாமல் போனேன். ஏன் தெரியுமா? நான் பல கடன்களில் சிக்கிக் கொண்டிருந்தேன். கடன் திரும்ப செலுத்த முடியாத நிலைக்கு வந்தது. வீட்டில் நிம்மதி இல்லை, மனதில் அமைதி இல்லை. வாழ்க்கையே ஏதோ ஒரு போராட்டமாயிருந்தது. நான் பணக்காரனாக பிறந்தவன். ஆனால் என் முடிவுகளால் ஏழையாக மாறிவிட்டேன். நான் ஒரு நாளில் ஏழையாகிவிடவில்லை. அது பல வருடங்களாக நடந்த தவறுகளின் முடிவாக வந்தது. ஆனால் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அதுதான் என் கடந்த கால தவறுகளை புரிந்து கொண்டு திருந்துவது. நீங்கள் இந்தக் கதையை கேட்டதோடு நிறுத்திக் கொள்ள வேண்டாம். இதிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளுங்கள். பணத்தை எப்படி முதலீடு செய்வது என்பதை கற்றுக்கொள்ளுங்கள். எதற்கும் கடன் வாங்காதீர்கள். தற்காலிக மகிழ்ச்சிக்காக பணத்தை மிச்சம் வையுங்கள். சொகுசு வாழ்க்கையை ஒரு எல்லைக்குள் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் சம்பளத்தில் குறைந்தது 20% முதலீடாக மாற்றுங்கள். பணம் வருவதை நீங்கள் செய்யும் வேலை மட்டும் நிர்ணயிக்க முடியாது. புதிதாக ஒரு வருமான வழி கண்டுபிடியுங்கள். நீங்கள் தூங்கும் பொழுது கூட உங்கள் பணம் உங்களுக்கு சம்பாதித்துக் கொடுக்கும் விதத்தில் பணத்தை முதலீடு செய்யுங்கள். நான் ஏழையாக, கடன்காரனாக மாறிய கதையை உங்களோடு பகிர்ந்தேன். உங்கள் வாழ்க்கையில் இது நடக்க வேண்டாம். என் கதையை ஒரு பாடமாக எடுத்துக் கொள்ளுங்கள். நீங்களும் என்னைப் போல் இருந்தால் இன்றிலிருந்து மாறுவதற்கு முயற்சி செய்யுங்கள். மாற்றம் ஒன்றே மாறாதது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.